அனைவருக்கும் வணக்கம். நெட் தேர்வுல கேட்கப்பட்ட வினாக்களை தான் நம்ம ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய வினா, நீரினும் நுண்ணிது நெய் என்பர், நெய்யினும் யாரும் அறிவர் புகை நுட்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாடலடிகள் எந்த நூல்ல இடம்பெற்றிருக்கு அப்படின்னு கேள்விகள் கேட்டிருந்தாங்க. ஆப்ஷன் ஏ இன்னா நாற்பது, option B Thirukkural, option C car நாற்பது, ஆப்ஷன் டி நாலடியார். இந்த வினாவிற்கான பதில் நம்ம எப்படின்னு பார்ப்போம். ஏன்னா சான்று ஆதாரங்கள் அடிப்படையில் நம்ம பார்ப்போம். ஆஹ் அப்போ பாருங்க, நாலடியார்ல தான் இந்த தொடர் வந்து இடம்பெற்றிருக்கு. அதுவும் குறிப்பா ஆஹ் நூத்தி நாற்பத்தி ஏழாவது பக்கம் புலியூர் கேசிகன் அவர் எழுதின அந்த உரையில நூத்தி நாற்பத்தி ஏழாவது பக்கம் இருக்கு. அப்படி இல்லைன்னா கூட நம்ம என்ன பண்ணலாம்னா, ஆஹ் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரமா இன்மை அப்படின்ற அந்த பகுதியில ஆஹ் இருநூத்தி எண்பத்தி இரண்டாவது பாடல்ல அந்த கடைசி ரெண்டு அடி பாருங்க. நீரினும் நுண்ணியது நெய் என்பர், நெய்யினும் யாரும் அறிவர் புகை நுட்பம் அப்படின்ற அந்த தொடர் வந்து இடம்பெற்றிருக்கிறத நம்மளால உறுதியா ஆஹ் ஏற்றுக்கொள்ள முடிகிறது. அதனால ஆஹ் இந்த வினாவிற்கான பதில் வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் டி நாலடியார் தான் சரியான பதில். ஆஹ் நீரினும் நுண்ணிது நெய் என்பர், நெய்யினும் யாரும் அறிவர் புகை நுட்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாடலடி இடம்பெற்ற நூல் நாலடியார். நன்றி.